அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் வர்ஷினி,
மகாலட்சுமி.
ஐந்தாம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் வேலை இழப்பு ஏற்பட்டது. திறன்களை வளர்க்க முதலீடு அவசியம். பாரிசில் நடந்த சர்வதேச AI மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு.
திருப்படைமருதூர் நாறும்பூநாதர் சுவாமி கோயில் தைப்பூச திருவிழாவில் தீர்த்தவாரி.
பல லட்ச பக்தர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க பழனி திருச்செந்தூரில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடந்தது. பழனியில் தைப்பூசத்தையொட்டி தேரோட்டம் விமர்சையாக நடந்தது.
இந்திய அஞ்சல் துறை சார்பில் மாணவ, மாணவிகளுக்கு கடிதம் எழுதும் போட்டி. 9 முதல் 15 வயதுடையவர்கள் பங்கேற்கலாம். தாமிரபரணியில் சீமைக்கருவேல மரங்கள் அகற்றும் பணிக்கு வனத்துறை திடீர் தடை.
நன்றி.